ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். கிளாஸ் மிகச்சிறப்பாக போயிட்டுருக்கு. நிறைய நண்பர்கள் தொடர்பு கொண்டீங்க, என்னால் தான் எடுக்க முடியல, அதுதான் இப்போ ஒரு பெரிய சிக்கல். இன்றைக்கி வந்து ஒரு ஷார்ட்கட் ஒன்று 10ஆம் வகுப்பில் நேற்று ஒரு வகுப்பு போயிருந்தோம். நேற்று ஒரு 2 மணி நேரம் வகுப்பு. அதில் ஒரு ஆசிரியர் வந்து இதுக்கு எங்களுக்கு ஷார்ட்கட் போட்டு கொடுக்க முடியுமா, இந்த இது ரொம்ப கடினமாக இருக்கே, இதுக்கு ஷார்ட்கட் போட்டு கொடுக்க முடியுமா? நாங்கள் 10ஆம் வகுப்பில் ஒரு முக்கியமான பாடப்பகுதி, ஒரு பெரிய பகுதி, அதை ஒரே வாக்கியத்தில் போட முடியுமா அப்படின்னாங்க. கண்டிப்பாக நான் போட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 நிமிஷத்தில் ஷார்ட்கட் போட்டேன். அதை உடனே அவங்கள்ட்ட சொல்லிட்டேன். அடுத்து கிளாஸ்லையும் போய் இது பண்ணுறோம். அடுத்து ஒவ்வொன்றா நடந்துட்டுருக்கு. இப்போ முதல்ல நிறைய பேர் நண்பர்கள் என்னை தொடர்பு கொண்டீங்க, அது முதல்ல தெளிவாக சொல்லிக்கிறேன். பிடிஎஃப் கொடுக்கறதில்ல, புத்தகம் கொடுத்துட்றாங்க. புத்தகம் கொடுத்துட்றாங்க. இந்த புத்தகம் இதான் இருக்கும், வரி வரியாக வரி வரியாக இருக்கும் ஒவ்வொரு பாடத்துலையும். இந்த புத்தகம் நடத்தும் பொழுது எப்படி நடத்துவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த புத்தகம். அடுத்து ரெண்டாவதாக எடுத்துக்கிட்டிங்கன்னா பாட புத்தகம். மூன்றாவதாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நாங்கள் இந்த பாட புத்தகத்தில் வரி வரியாக நாங்கள் எடுத்து ஒவ்வொரு வரியாக அந்த அருக்கு பாருங்க, அந்த நோட்டு ஃபுல்லாமே வரி வரியாக ஒவ்வொரு வகுப்புக்கும் வரி வரியாக எடுத்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா அரசுலேருந்து கொடுத்த அந்த வேலைவாய்ப்பு அலுவலகத்திலேருந்து கொடுத்த அந்த மெட்டீரியல் பகுதி, முக்கிய குறிப்புகள் அதுலேருந்து எடுத்தது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஷார்ட்கட். இது எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு நாங்கள் கொடுத்துருக்கோம். இப்போ ஒரு சின்ன விஷயம் கொஞ்சம் விரைவாக சொல்கிறேன், உங்களுக்கு நேரம் இல்லை, எனக்கு நேரம் இல்லை. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, என்ன ஒரு 8 மாதத்துக்கு முன்னாடி என் மனைவி 7வது மாதம் இருந்தாங்க, நிறைய மாதமாக 7வது மாதமாக இருந்தாங்க. வயிற்றுல குழந்தை இருந்துச்சு. செக் பண்ண போனோம் டாக்டர்கிட்ட. செக் பண்ண போகும்பொழுது அவர் என்ன பண்ணார், ஸ்கேன் பண்ணி காமிச்சாங்க. ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் என்ன பண்ணாங்க, இன்னொரு ஸ்கேன் எடுங்க அப்படின்னாங்க. இன்னொரு ஸ்கேன் அங்கே போய் எடுத்துகிட்டு வாங்க. நாங்கள் எதுக்குமா அந்த ஸ்கேன்காரனை நீ வாழ வைக்க போறியா, எதுக்கு இதை நீ தான் எடுத்துட்டியா, பார்த்துட்டு நல்லா தான் இருக்குன்ற, எதுக்கு மறுபடியும் எடுக்க சொல்கிற அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்க, டாக்டர் அம்மா. அப்படி இல்லை, ஒரு கண்ணுக்கு தெரியாது இன்னொரு கண்ணுக்கு தெரியும் அப்படின்னுச்சு. அது எனக்கு ஏற்புடையதாக தெரியலை, ஆனால் அந்த கான்செப்ட் எனக்கு புரிஞ்சிச்சு, எனக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. ஒரு கண்ணுக்கு தெரியாத இன்னொரு கண்ணுக்கு ஒரு பாடக்குழுவினர் எடுக்கிறாங்க அப்படின்னாலுமே அடுத்தடுத்து ஏதாவது ஒரு விடுபற்றக்கூடாது அப்படின்ற அடிப்படையில் தான் மொத்தமாக நான் அந்த பேக்கேஜுக்காக நான் சொல்கிறேன். நிறைய பேர் அந்த கடைசி நாள் 18ஆம் தேதியோட அட்மிஷன் முடிஞ்சிருச்சு, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. 18ஆம் தேதி, பிப்ரவரி 18ஆம் தேதியோட அட்மிஷன் முடிஞ்சிருச்சு. ஆனால் நிறைய அழைப்புகள் வந்தனால என்னால் தொடர்ந்து தொடர்பு கொள்ள முடியல. நிறைய மிஸ்டு கால்ஸ், அந்த மிஸ்டு கால்ஸை திரும்பி அழைக்கக்கூடிய நேரமும் எனக்கு இல்லை. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை இப்போ இன்னொரு 30 பேர் நம்ம நண்பர்கள் வெயிட்டிங்கில் இருக்காங்க, அவங்களுக்கும் போட்டு கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அந்த வகையில் சேரக்கூடியவர்கள் அந்த 6026 ரூபா கட்டணத்தில் 6026 ரூபா, 1026 ரூபா நீங்கள் ஆப்புக்கே கட்டிடுறீங்க. மீதி 5000 ரூபா இருக்கும். 5000 ரூபாய்க்கு உங்களுக்கு 3300 ரூபா மதிப்புள்ள புத்தகம் வந்துடும். சரிங்களா? 6026 ரூபா கட்டணத்துக்கு உங்களுக்கு 1026 ரூபா ஆப்பில் கட்டிடுறீங்க. மீதி இருக்கக்கூடிய 5000 ரூபாய்க்கு 3100 ரூபா புக்கு வந்துடும். ப்ளஸ் அதுக்கு உண்டான தேர்வுகள் உள்ளே வந்துடும். ஒவ்வொரு பாடத்திற்கும் தனித்தனி ஆசிரியர்கள் பாடம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? அட்மிஷன் முடிந்து விட்டது, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அட்மிஷன் முடிந்து விட்டது. சில நண்பர்கள் கேட்டீங்க, அவங்க எடுக்க முடியல, கடைசி நேரம்னால இந்த 3-4 நாள் அட்மிஷன் யாருமே போடலை.
நிறைய பேசுகிறீங்க, நிறைய மிஸ்டிக்கால் தொடர்ந்து வகுப்புகள் வர, நாங்கள் வகுப்புகளை பார்க்குறப்ப அட்மிஷனை போட்டுருவா, பயிற்சி மையமாக அது நடந்துட்டு இருக்கு. நம்ம நண்பர்களை கொண்டு போய் வெளியே விசாரிச்சு பாருங்க, 17 ரூபா 18 ரூபா. சமயத்தில் கூட ஒரு வீடியோ பார்த்தேன், 7500 ரூபா. எந்த மெட்டீரியலும் கிடையாது, எதுவும் கிடையாது, வெறும் பிடிஎஃப் மட்டும் கொடுத்துருவோம், 7500 ரூபா. ஒரே ஆசிரியர் நடத்துவோம். இது அப்படி இல்லை, வேறு விதமாக இருக்குது. அதனால் பயன்படுத்தக்கூடிய நண்பர்கள், விடுபட்டவங்க, ஏற்கனவே என்னை தொடர்பு கொள்ள முடியாதவங்க, தயவுசெய்து எனக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா தயவுசெய்து அழைக்காதீங்க. சார் நான் வகுப்பில் கலந்து கொள்கிறேன், என்னுடைய பெயர், என்னுடைய மாவட்டம் அப்படின்னு சொல்லி என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9994994339 நீங்கள் அனுப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சரி அந்த ஆஃபரில் இருக்குது அப்படின்னா அந்த ஒரு குறிப்பிட்ட டைம் தான் போடுவாங்க. அதிகம் ஆஃபர் முடிஞ்சுப்பா இது பண்ணிக்கப்பா, டைரெக்டாக நீங்கள் போய் சேர்றதா இருந்தால் 10,000 ரூபா கட்டி சேர்ந்துக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த 6026 ரூபா ஆஃபரில் சேரணும் அப்படின்னா மட்டும் நீங்கள் 9994994339 என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு என்னை தொடர்பு கொள்ளுங்க. வாட்ஸ்அப்பில் போடுங்க தயவுசெய்து. கால் எடுக்க முடியலை, வைக்கல, இவர் என்ன இப்படி சொல்லிவிட்டு போன் எடுக்க மாட்டாரு அப்படின்ற எண்ணம் வரக்கூடாது. ஏன்னா தொடர்ந்து வகுப்பு, அடுத்து அந்த வகுப்புக்கு அப்புறம் அப்லோட் பண்ண வேண்டியிருக்கு, அடுத்தடுத்து ஷார்ட்கட் கிரியேட் பண்ண வேண்டியிருக்கு. ஆசிரியர் பெருமக்கள் உள்ளே கூட்டு வந்து 200 ஆசிரியர் இருக்காங்கன்னா 200 ஆசிரியர்கள் நம்ம வழி நடத்தி போகணும் கடைசி வரைக்கும். பாதிக்கப்பட்ட ஆசிரியர் பெருமக்களை நேற்று கூட அவர் ஒரு காணொலி போட்டிருப்பார், மாநில பொருளாளர் ஹரிகரசுதன். அந்த அளவில் ஒரு மிக நேர்த்தியாக அந்த குறைவான காலத்தில் நம்ம எப்படி வெற்றி அடையலாம் அப்படின்ற அடிப்படையில் தான் எடுத்து ஒவ்வொரு பாடத்துக்கும் ஒவ்வொரு ஆசிரியர் ஞாபகத்தில் வச்சுங்க. அது அறிவியல்னா புவியியல் தனியாக, குடிமியல் தனியாக, அறிவியல்னா ஃபிசிக்ஸ் தனியாக, கெமிஸ்ட்ரி தனியாக, பயாலஜி தனியாக, பாட்னி தனியாக, வரலாறுனா வரலாறு தனியாக, புவியியல் தனியாக, குடிமியல் தனியாக, இப்படி ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக இது பண்ணுறாங்க. நடத்தி மிகச்சிறப்பாக போயிட்டுருக்காங்க. வகுப்பில் நடத்தினா அப்படியே ஒரு உண்மையிலே ஒரு பிரகாசமான இது மக்களுக்கு தெரியுது. அவ்வளோ தூரம் ஒவ்வொரு நாள் 2 மணி நேரம் லைவ் அந்த ஆப்லேயே பார்த்துக்கலாம். ஒருவேளை ஆப்பில் நம்ம பார்க்க முடியல, 5 to 7 லைவ்ல பார்க்க முடியலன்னா கூட அந்த வீடியோ அப்படியே ஆப்பில் ஸ்டோர் ஆயிரும். இப்போ சேர்ந்தா கூட 4 நாள் வீடியோ கிளாஸில் இருக்கிறத கூட நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? தயவு செய்து என்னை அழைக்காதீர்கள், வாட்ஸ்அப்பில் மட்டும் போட்டுருங்க, அதை பார்த்துக்குவோம். அப்போ இப்போ இப்படி தான் இந்த மெத்தடில் போயிட்டுருக்கு. அதனால் இருக்கக்கூடிய நண்பர்கள் பயன்படுத்தக்கூடியவர்கள் பயன்படுத்துங்க. அதாவது என் மேலே குற்றச்சாட்டு வைப்பீங்களே அப்படின்றதுக்காக அந்த காணொலி, வேறு எதுக்காகவும் இல்லை. பல பேரை எடுக்க முடியலை என்னால், அது ஒரு பெரிய தர்ம சங்கடம். ஏன்னா எப்போ ஆஃபர் ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இருக்கு போனால் ஞாயிற்றுக்கிழமை 12 மணி வரைக்கும் கால் பண்ணிட்டு இருந்தால் நான் எப்படி எடுப்பேன், எப்படி நான் அவங்களை கனெக்ட் பண்ணுவேன்? ஒவ்வொரு ஆளுக்கும் 10 அல்லது 15 நிமிடம் ஆகும் கனெக்ட் பண்ணி விட. அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ண வைக்கணும், அதுக்கு உண்டான ப்ரொசீஜரை சொல்லணும், அந்த ஆப்பில் எப்படி பணம் கட்டணும்னு சொல்லணும். சில பேருக்கு கூகுள் பே இருக்காது, ஃபோன்பே இருக்காது, நிறைய சிக்கல் இருக்குது. அந்த ஒரு காரணத்துக்காக தான் சார் ரைட் நேராக விஷயத்துக்கு வந்துடும். ஷார்ட்கட் கேட்டிருந்தீங்க, நிறைய பேர் கேட்டிருந்தீங்கன்னா சார் தமிழ் ஷார்ட்கட் மட்டும் சொல்கிறீங்க, வெல்க தமிழில் தமிழ் இல்லாமல் தெலுங்கா போடுவாங்க அப்படின்ற கோபம் மற்ற நண்பர்களுக்கு வரும். ஆனால் எனக்கு வராது. ஏன்னு கேட்டிங்கன்னா இது பொதுவாக ஏற்படுத்தப்பட்டதான். எல்லா ஷார்ட்கட்டும் போடணும். நம்ம நம்ம பாடத்தில் உச்சத்தில் இருக்கிறது தான் சிறப்பு. நம்ம பாடத்தில் போடுறோம், நம்ம பாடத்தில் போடுறோம்னா இதில் என்ன பலன் இருக்குது? நம்ம மக்களுக்கு போய் சேரட்டும்ன்ற ஒரு பலன். ஆனால் இதே இது மற்ற ஆசிரியர் பெருமக்கள்லாம் ஷார்ட்கட் கிரியேட் பண்ணி போடுறாங்க, நம்ம கிளாஸ் எடுக்கிறாங்க. அவங்கள எப்பா நீ ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணி கொடுப்பா அப்படின்னா இப்போ நான் ஒரு மணி நேரம் பேசுகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க ஒரு மணி நேரம் பேசுகிறாங்க, பேசி ஒரு வீடியோ கொடுத்தாங்கன்னா நான் அப்லோட் பண்ணுவேன். ஆனால் அந்த ஒரு மணி நேரம் பேசுவதற்கு எனக்கு 300 ரூபா கட்டணம் கொடுங்க, அப்போ தான் வீடியோ கொடுப்பேன் அப்படின்ட்டு இருக்கும்பொழுது நான் எப்படி போட முடியும், நான் எப்படி வாங்கி போட முடியும்? சரி, நானே சோசியலையோ சயின்ஸோ இங்கிலீஷோ எடுத்து ரெடி பண்ணி போடணும்னா அதுக்குண்டான நேரம் இருக்கா? தமிழே போட முடியல. இது ஃபுல்லாக ஷார்ட்கட், 3 நோட்டு இருக்குது, ஃபுல்லாக ஷார்ட்கட் தான், ஃபுல் அண்ட் ஃபுல் ஷார்ட்கட். அதுவும் தமிழ் பிஜிடிஆர்பியில் 2000 ஷார்ட்கட் கிரியேட் பண்ணி 2000 இல்லை 10,000 கேள்வி அந்த அளவுக்கு ரெடி பண்ணிருக்கோம். பிஜிடிஆர்பி வர ஆரம்பிக்கணும் அடுத்து மார்ச் மாதம். அப்புறம் இந்த மக்கள்லாம் ஒருங்கிணைத்து வச்சுட்டு இவங்களை கடைசி வரைக்கும் ஒருங்கிணைத்து கூட்டு போகணும். அந்த வேலையை நாங்கள் செஞ்சிட்டு இருக்கோம். அந்த வகையில் ஒரு மிகச்சிறப்பாக போயிட்டு இருக்கு. பயன்படுத்தக்கூடிய நண்பர்கள் 9994994339 6026 ரூபா ஆஃபரில் என்னை தொடர்பு கொண்டீங்க. நான் கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கிறேன்னா உங்களுக்கு புக்கு 3 ஒர்க்கிங் டேல 3 புக்கு வந்துடும். இந்த 4 புக்குமே வந்துடும். 3 ஒர்க்கிங் டேலே கிளாஸ் வந்துடும். மாதிரி தேர்வுகள் வந்துடும். தேர்வுகள் அனைத்துமே வந்துடும். டெய்லி 2 ஹவர் லைவ் பார்க்க முடியலனாலும் உள்ள வீடியோ இருக்கும். தமிழ்நாட்டில் எவனாலையும் கொடுக்க முடியாது. தமிழ்நாடு பிடிஎஃப் 3000 ரூபா 4000 ரூபா கட்டிவிட்டு பிடிஎஃப் மட்டும் வாங்கிட்டு வந்த ஆட்கள்லாம் இருக்குது. நம்ம மக்கள் பலன் பெறட்டுமே, நம்ம மக்களோட மக்களாக ஒருத்தர் இருக்கிறாரே அப்படின்ற எண்ணத்தில் நம்ம இது பண்ணாதான். அதனால் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய நண்பர்கள் பயன்படுத்திங்க. 10ஆம் வகுப்புல ஒரு பாடம், அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெச்சி பூ, கரந்தை பூ, வஞ்சி பூ, காஞ்சி பூ, நொச்சி, உளிங்கை, தும்பை, வாகை அப்படின்னு 8 வகையான பூவை படம் போட்டு அந்த பூவினுடைய தன்மையை சொல்றாங்க. முக்கியமான பாடப்பகுதி இது. வெச்சி அப்படின்னா அழகுக்காக வைக்கக்கூடிய பூ இது அப்படின்றாங்க. சிவப்பு நிறமுடைய பூ இது வெச்சி பூ. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு நிறம் இருக்கும். ஒன்று செடியா இருக்கும், ஒன்று குறுஞ்செடியா இருக்கும், ஒன்று மரமா இருக்கும், ஒன்று கொடியா இருக்கும், ஒவ்வொன்றும். அப்ப இதை ஃபுல்லாக ஞாபகத்தில் வைக்கணும். அழகா இருக்கும், சிகப்பா இருக்கும். இட்லி பூ அப்படின்னு சொல்லக்கூடிய பூ அப்படின்னா அது வெச்சி பூ தான். அடுத்து கரந்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சிறிய செடி, கொத்து கொத்தாய் காய்க்கக்கூடிய செடி, நீலம் இளம் சிவப்பு, நீலம் இளம் சிவப்பும் கலந்த செடியா இருக்கும். அடுத்து வஞ்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வஞ்சி அதோடைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளிய பஞ்சு போன்று இருக்கும். வஞ்சியில வந்து அந்த இதழ் வந்து வெள்ளிய ஒரு வெள்ளிய நூல் இருக்கு பார்த்தீங்கன்னா, அதிலே பஞ்சு போன்ற நுண்மயிரே உடையது. காஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரு குறு மரம், கொத்து கொத்தாய் காய்க்கும், நீல நிறத்துல இருக்கும். அடுத்து நொச்சி பார்த்தீங்கன்னா மருத நிலத்தில் கொத்து கொத்தாய் இருக்கும், நீல நிறத்துல இருக்கும். உளிங்கை பார்த்தீங்கன்னா வேலியில் படரக்கூடிய சிறு மஞ்சள் மலர் உளிங்கை. இது வந்து முடக்கத்தான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த முடக்கத்தான் சொல்றோம்ல, முடக்கத்தான் கீரை எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. முடக்க அறுத்தான் அப்படின்னுவாங்க, அதான் முடக்கத்தான். அடுத்து தும்பை, வெள்ளை நிற சிறு செடி, நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க, எல்லா பக்கமே இருக்கும் தும்பை அப்படின்னு சிறு செடி. வாகைன்றது மங்கிய வெண்மை நிறம் கொத்து கொத்தா இருக்கும். வாகை வந்து வங்கிய ஒரு மங்கிய ஒரு டல்லான ஒயிட் கலர்ல இருக்கும். அப்ப இது ஃபுல்லா இருக்கு. இப்போ இது என்னது முடக்கத்தான், எது எது சிறு கொடி, எது பெரியது, எது மரம், எது நீலம், எது வெள்ளை, எது இட்லி பூ, எது சிகப்பு, இருக்கிற பாடத்தில் இதை எப்படி படிக்கிறது அப்படின்றது ஷார்ட்கட். வெக்கப்பட்டு அழகு சிகப்பு இட்லியை தின்றதால் வச்சு, வெட்கப்பட்டு அழகு சிகப்பு இட்லியை தின்றதால் கரப்பட்ட முட்டை கொட்டை, முட்டை கொட்டை, கொட்டை கரந்தைன்னு வாங்க. அதை சொல்லும் பொழுது எப்படி சொல்லுவாங்க? கரந்தைய கொட்டை கரந்தைன்னு வாங்க. கரப்பட்ட முட்டை கொட்டை கொத்தாய் நீளம் இளஞ்சிவப்பு ஆனதால் வஞ்சி வாயில வெள்ளை பஞ்சு, வஞ்சி வாயில வெள்ளை பஞ்சு, வஞ்சி அதுல வாயில அப்படின்னா இதல்ல வெள்ளை பஞ்சு, வெள்ளை நிற பஞ்சு. காஞ்சி குருமரத்தில் கொத்தாய் நீளம் இருந்ததால், காஞ்சி குருமரத்தில் கொத்தாய் நீளம் இருந்ததால் நொச்சி மதுர நிலத்தில் நீளம் வகையாய், நொச்சி மதுரை நிலத்தில் நீளம் வகையாய் பெற்று உளுந்த கொடியால், கீழே உளுந்த கொடி, இங்க எதுக்கு உளுந்தன்றனா உளிங்கை, உளுந்த கொடியால் மஞ்சள் காமாலை வந்ததால் முடக்கத்தான் தின்றான். உளுந்த கொடியால் மஞ்சக்காமாலை வந்ததால் முடக்கற்றான் தின்றான். உளுந்த உளிங்கை கொடி, கொடியை போன்றது, மற்றதெல்லாம் செடி மரம், இது வந்து உளிங்கை வந்து கொடி. உளுந்த கொடியால் மஞ்சள் காமாலை வந்து முடக்கத்தான் தின்றான். மஞ்சள்ன்றது மஞ்சள் நிறம், முடக்கத்தான்றது அதனுடைய ஒரு பெயர். அடுத்து தூய்மை வெண்மை செடியை, தூய்மை வெண்மை செடியை வாங்கிய போது கொத்தாய் மங்கிய வெண்மை ஆனது. தூய்மை வெண்மை, தூய்மையான வெண்மை வாங்கிய போது, தூய்மை வெண்மை, தும்பை வெண்மை நிறம் வாங்கிய போது வாகை மங்கிய வெண்மையானது, மங்கிய வெண்மையானது அப்படின்னு. அப்ப இதை வந்து நம்ம அதாவது நதிக்கரை ஓரத்து மக்கள் வெள்ளப்பெருக்கை எதிர்பார்த்து விழிப்போடு இருப்பது போல நீங்க விழிப்போடு இருந்து நீங்க படிக்கக்கூடிய நேரம் இது. அடிக்கடி மேற்கோள் காட்டப்படும் கவிதை தன் அர்த்தத்தை இழந்து விடுவதை போல ஒரு ஷார்ட்கட்டு அப்படின்னா அதனுடைய தன்மை, அதனுடைய சாரம், அதனுடைய அதை உணரணும். அப்ப நம்ம இவ்வளவு எப்படி படிக்கிறது அப்படின்னா நம்ம இது கொஞ்சம் கரடுமுரடானதாக இருக்கத்தான் செய்யும். ஆனால் ஒரு இவ்வளவு கேள்விக்கு நம்ம ஒன்றை மெமரி பண்ணி அல்லது ஒரு மைண்டில் ஏற்றிக்கிட்டு நம்ம இது பண்ணலாம். வெக்கப்பட்டு அழகு சிகப்பு இட்லியை தின்றதால் கரப்பட்டு முட்டை கொட்டை இளஞ்சிவப்பானது. வஞ்சி வாயில வெள்ளை பஞ்சு காஞ்சி குருமரத்தில் கொத்தாய் நீளம் இருந்ததால் நொச்சி மதுரை நிலத்தில் வகையாய் பெற்று உளுந்த கொடியால் மஞ்சள் காமாலை வந்து முடக்கத்தான் தின்றான். தூய்மை வெண்மை வாங்கிய போது மங்கிய வெண்மை ஆனது. எல்லாம் சொல்லியாச்சு. அப்ப இதுல எது குருமரம், எது செடி, எது மங்கியது, எது வாயில இதழ் மாதிரி இருக்குது, எது முடக்கத்தான், எது நீளம் இளஞ்சிவப்பு போனது, எது இட்லி பூ, எது அழகு பூ, எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்த்து விடும். அப்ப இந்த மாதிரி ஒரு ஷார்ட்கட்லாம் உங்களுக்கு கேட்டாங்க, நம்ம மக்களுக்கு சொன்னாங்க. அதே மாதிரி நம்மளோடு இருக்கக்கூடிய அத்தனை ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய உழைப்பு போய் சேரட்டும். என்னுடைய கடின, நான் வந்து இதுக்கு காசு கிடையாது, இதுக்கெல்லாம் வந்து நின்று கற்பனையெல்லாம் விற்பனைக்கு ஆக முடியுமா? அதெல்லாம் இல்லை, நம்ம மக்கள் பயன்பட்டும். வேற இந்த வகுப்பு கேட்டீங்க, அந்த நண்பர் ஞாயிற்றுக்கிழமையோட அட்மிஷன் முடிச்சிட்டாரு, அதில் மாற்றுக்கிறது இல்லை. சிலர் வந்து எனக்கு இது பண்ணீங்க, ஒரு 30 பேர் வரைக்கும் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று அதை ஒரு வீடியோ போட்டிருப்பார், பதிவேற்றம் பண்ணியிருப்பார். அப்படி இருக்கக்கூடியவங்க அந்த, ஏன்னா நாங்கள் கிளாஸை தான் கவனிக்கணுமே தவிர அட்மிஷன் போட்டுட்டு இருக்க முடியாது. நம்ம வெளிப்படையாக சொல்லிட்டு வந்து சேர்றவங்க சேருங்க. நீங்கள் 17,000 20,000 30,000 15,000 குறைஞ்ச எங்கேயுமே இல்லை, 10,000 பன்னெண்டாயிரம் ஒரு திறமான வகுப்பை சொல்கிறேன். நான் சொல்கிறது வந்து திறமான இத்தனை ஆசிரியர்களை போட்டு இத்தனை தரமான மெட்டீரியல் கொடுத்து மாதிரி தேர்வுகள் வைத்து ஒரு ஆப்பில் ஒரு கண்ணாடியாக ஹெச்டி தரத்தில் வீடியோ கொடுத்து இம்புட்டு தூரம் பண்ணக்கூடியவன் தமிழ்நாட்டில் இருக்காரா சொல்லுங்க. இருந்தால் சொல்லுங்க. யாராவது இருந்தால் நீங்கள் சொல்லுங்க, நான் கேட்குறேன். நன்றி, வணக்கம். வரக்கூடிய நண்பர்கள் யாராவது சேரக்கூடிய நம்ம ஆட்கள் விடுபட்டிருந்தீங்க யாராவது அப்படின்னா இந்த 9994994339 நம்ம சப்ஸ்கிரைபர் யாருனாலும் இந்த இதை பயன்படுத்தி பயன்பெறலாம் அப்படின்னு அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.